மதுரை திருப்பரங்குன்றத்தில் அறுபடை வீடுகளில் முதற் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் தெப்பத்தேரில் சுவாமி எழுந்தருளி தெப்பத்தேரோட்டம் நடைபெற்றது. விழாவின் முத்தாய்ப்பாக மாலையில் மின்னொளியில் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தேரில் சுவாமி எழுந்தருள உள்ளார். திருப்பரங்குன்றத்தில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் தெப்பத் திருவிழா வெகு விமர்சையாக கடந்த 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினந்தோறும் காலையில் சுவாமி தங்கச் சப்பரத்திலும், மாலையில் தங்கமயில் வாகனம், அன்ன வாகனம், வெள்ளி பூத வாகனம், சேவடி வாகனம் போன்ற பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்தார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக தை கிருத்திகை தினத்தில் தெப்பம் முட்டுத்தள்ளுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து 16 கால் மண்டபம் அருகே உள்ள சிறிய தேரில் சுவாமி எழுந்தருளி முக்கிய ரத வீதிகள் வழியாக தேரோட்டம் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக காலையில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி தேவயானையுடன் சர்வ அலங்காரத்தில் வீதியுலா வந்து GST ரோட்டில் உள்ள தெப்பக்குளத்தில் உள்ள நகரத்தார் மண்டபத்தில் எழுந்தருளி அங்கு சுப்பிரமணிய சுவாமிக்கும் தேவயானை அம்பாளுக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தெப்பத்தேரில் சுவாமி எழுந்தருள பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என கோஷமிட்டு தெப்பத்தேரின் வடம் பிடித்து இழுத்தனர். தெப்பக்குளத்தை 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். மேலும் நிகழ்ச்சியின் முத்தாய்ப்பாக மாலை 7 மணிக்கு மேல் தெப்பக்குளத்தில் மைய மண்டபத்தில் பத்தி உலா நிகழ்ச்சியும், மின் ஒளியில் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தேரில் மீண்டும் தேவயானையுடன் சுவாமி எழுந்தருளி தெப்பத்தினை 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளார். இவ்விழாவில் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சத்யபிரியா பாலாஜி, அறங்காவலர் சண்முக சுந்தரம், மணிச்செல்வம், பொம்மதேவன், ராமையா ஆகியோர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.